இதை எப்படி சார் பார்க்குறீங்க? இன்னைக்கு செங்கோட்டையனுடைய பேட்டி நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டீங்க?
இந்த நாடகத்தை நடத்துவது bjp என்பதை இதன் மூலம் உணர்ந்து கொள்ள முடிகிறது.
ம்
ஹரித்துவார் சிவனை ஆராதிக்க போனவர் சிவனை விட்டுவிட்டு அமித்ஷா வீட்டுக்கு போனார்.
ம்
இதுதான் bjp யினுடைய அரசியல். bjp யை போல சித்தாந்த ரீதியாக அவர்களோடு ஒன்றுபட்டு இருந்த சிவசேனா கட்சியையே உடைத்து உருக்குலைத்து ஒரு ஏகநாத் ஷிண்டேயை உருவாக்கி அவரை முதலமைச்சராக்கினார்கள். இப்பொழுது ஏகநாத் ஷிண்டே அந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர். இவர்களுக்கு இப்பொழுது தமிழ்நாட்டில் ஏகநாத் ஷிண்டேக்கள் தேவைப்படுகிறார்கள். அப்போ அண்ணா செங்கோட்டையன் அதிர்ந்து பேசாதவர், ஆரவாரமில்லாத அரசியல்வாதி, ஒரு அமைதியினுடைய சின்னமாக இருக்கிறவர், கட்சி தொண்டர்கள் மீது கணக்கில்லாத பாசத்தை வைத்திருக்கிறவர். அவர் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார் என்றால் அவருக்கு பின்னால் பேக் போனாக bjp கட்சி இருக்கிறது என்பது இன்றைக்கு உறுதியாக தெரிந்துவிட்டது. அதனால் ஆத்திரத்தின் உச்சியில் எடப்பாடி இந்த நடவடிக்கை.
ஆனால் நாங்கள்லாம் இல்லை, செங்கோட்டையனை வந்து பின்னாடி இருந்து இயக்கிறது நாங்கள் இல்லை, திமுக அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நயினார் நாகேந்திரன் முன் வச்சிருக்காரு இன்னைக்கு.
இல்லை, திமுகவுக்கு தேவையில்லையே, திமுகவுக்கு அவசியமும் கிடையாது.
ம்
ஏன்னா அதிமுகவில் இருக்கிறவங்க இன்னைக்கு திமுகவுக்கு வருவதுக்கு தயாராக இருக்காங்க. மனோஜ் பாண்டியன் வந்துட்டாரு, ஏற்கனவே அன்வர் ராஜா வந்துட்டாரு, அதில் செங்கோட்டையும் இருப்பாரான்னு சொன்னால் என்ன கேட்டால் அப்படி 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 இருக்க வாய்ப்பு கிடையாது. அதிமுகவே இரத்தமும் சதையுமாக இருந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் இயங்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு குள்ளப்பாளையம் கிளைக்கழக செயலாளராக இருந்து இன்றைக்கு வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் துரைமுருகனை போல களத்தில் நிற்பவர். எண்பத்தொன்பது டு தொண்ணூத்தொன்று அந்த ரெண்டு வருடங்கள் தவிர எல்லா நேரங்களிலும் அந்த இடத்தை அலங்கரித்தவர். அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு தேவை வராது. ஆனால் இன்னைக்கு அதிமுகவில் புயல் வீசுகிறது, பூகம்பம் வெடிக்கப் போகிறது என்பதற்கு செங்கோட்டையனுடைய இந்த வாக்குமூலம் சாட்சி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.